இது பழமையும் பெருமையும் கொண்ட ஒரு கிராமத்தின் கதை. இது நடந்தது வடக்கூர் என்னும் ஒரு சிறிய ஊரில். பொதுவாக ஒரு கிராமத்தின் அடையாளம் அதன் மனிதர்கள் மற்றும் அதன் செழிப்புதான். ஆனால் வடக்கூரின் அடையாளம் அதன் காவல் தெய்வம், வீரமும் கம்பீரமும் நிறைந்த அய்யனார் சாமி. அய்யனார் குதிரை மீது அமர்ந்து கையில் அரிவாளுடன் ஊரை காக்கும் தோற்றம் பார்க்கும் எவருக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அவர்தான் அந்த ஊரின் சட்டம், அவர்தான் நீதி, அவரால்தான் வடக்கூர் செழிப்பாக இருந்தது. ஆனால் இந்தச் செழிப்புக்குள் ஒரு பூசல் மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தது. ஊரில் அதிக நிலப்புலன், செல்வாக்கு என எல்லாவற்றிலும் உச்சத்தில் இருந்தவர்கள் தங்களை பங்காளிகள் என்று அழைத்துக் கொண்ட பெரும் குடும்பம். அவர்கள் பாரம்பரியமாக திருவிழாவை நடத்தியதால் தங்களுக்கு ஊரில் தனி அதிகாரம் இருப்பதாக நினைத்தார்கள். இந்த அதிகாரத்திற்கு சவால் விடுக்கும் விதமாக ஊரின் விளிம்பில் ஒரு குட்டை நிலத்துடன் வாழ்ந்து வந்தார் கந்தையா என்ற முதியவர். கந்தையா மிகவும் எளிமையான மனிதர். அவருக்கு சொத்து என்று சொல்வதற்கே அந்த ஒரு துண்டு நிலம்தான். ஆனால் அந்த குட்டை நிலம் சாதாரணமானது அல்ல. ஊரே வறட்சியில் தவிக்கும் கோடை காலத்திலும் அந்த நிலத்தின் ஆழத்திலிருந்து நீர் ஊற்று வற்றாமல் சுரந்து கொண்டே இருக்கும். ஆம், அது ஒரு நீர்வளம் நிறைந்த அதிசய நிலம். அந்த வற்றாத ஊற்று நீரை தங்கள் வயல்களுக்கு மட்டுமே திருப்பிவிட ஆசைப்பட்ட பங்காளிகள் கந்தையாவிடம் பலமுறை பேசி பார்த்தார்கள், மிரட்டி பார்த்தார்கள், பெரிய தொகையை கூட கொடுத்து பார்த்தார்கள். ஆனால் கந்தையா மறுத்துவிட்டார். இந்த பூமி என் அப்பன் கொடுத்தது, இதுலதான் என்னோட உசுரே இருக்கு, இது இந்த ஊருக்கு பொது, இதை உங்க ஆசைக்கு கொடுக்க முடியாது என்று உறுதியாக இருந்தார். நிலத்துக்கான பேராசை பங்காளிகளின் மனதில் வன்மமாக வளர்ந்தது. அநீதிக்கான விதை ஊன்றப்பட்டது. வருடாவருடம் நடக்கும் அய்யனார் கோயில் திருவிழா வந்தது. இது பங்காளிகள் தங்கள் பலத்தை கிராமத்திற்கு காட்டும் நேரம். இந்த ஆண்டு திருவிழா மிகவும் பிரமாண்டமாக இருந்தது. காலையிலேயே கிடா வெட்டி படையல் தொடங்கியது. அய்யனாருக்கு பல ஆடுகள் பலியிடப்பட்டன. வானுயர்ந்த பிரமாண்டமான அடுப்புகள் போடப்பட்டு சமையல் நடந்தது. பங்காளிகளின் தலைவன் துரைச்சாமி ஒரு மைனரைப் போல விருந்து நடப்பதை பெருமையுடன் கண்காணித்துக் கொண்டிருந்தான். வாழை இலைகள் வரிசையாக போடப்பட்டு சோறு, சுவையான கறிக்குழம்புடன் விருந்து. ஊர் மக்கள் அனைவரும் வந்து உண்டனர், மகிழ்ந்தனர். அந்த நேரத்தில் கந்தையா மட்டும் ஒரு ஓரமாக வேப்ப மரத்தின் நிழலில் தயங்கி நின்றார். அவமானத்திற்கு பயந்து அவர் வரவில்லை. ஆனால் தன் காவல் தெய்வத்தின் விருந்துச்சோறு அவர் மனதை தட்டியது. நாமும் இந்த ஊர்தானே, சாமியின் படையலில் நமக்கு ஒரு பங்கு கிடைக்காதா என்ற ஆசையுடன் கூச்சத்துடன் அவர் விருந்து நடக்கும் இடத்திற்குள் நுழைந்தார். துரைச்சாமியும் மற்ற பங்காளிகளும் அவரை பார்த்தனர். அவர்கள் சத்தம் போட்டுச் சிரித்தனர். ஓ, கந்தையா கிழவனா, விருந்து சோற்றுக்கு ஆசை வந்துடுச்சா? கந்தையா பணிவுடன், துரைச்சாமி, என் ஐயனாரின் விருந்துல ஒரு வாய் சோறு கேட்டேன், வேறு எதுவும் இல்லை என்றார். துரைச்சாமி தன் கௌரவத்தை நிலைநாட்ட இதுதான் சரியான தருணம் என்று நினைத்தான். அவன் கோபமாக, ஆனால் எல்லோருக்கும் கேட்கும் குரலில் கத்தினான். ஏய் கிழவா, இது பங்காளி படையல். உன் நிலத்தை நீ எங்களுக்கு எழுதித் தராதவரை உனக்கு இந்த படையலில் ஒரு பங்கு இல்லை. உனக்கு இங்க இலை போடவும் முடியாது. உனக்கு இங்க சாப்பிடவும் அருகதை இல்லை. உனக்கு மானம்னு ஒன்று இருந்தா இந்த கோயிலை விட்டு இப்பவே வெளியேறு.
பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து ஏளனமாகச் சிரித்தனர். கந்தையா தலைகுனிந்தார். அவர் இதயம் உடைந்து போனது. நிலப்பேராசையால் மனிதனுக்குரிய மரியாதையை கூட மறுக்கும் இந்த அநீதி. அவர் கோயிலில் வீற்றிருந்த ஐயனாரின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார். அவர் மீது ஒரு இமைப்பொழுது முழுவதும் தன் பார்வையை நிலை நிறுத்தினார். அதுவரை கட்டுப்படுத்திய கண்ணீர் உடைந்தது. தன் முதிர்ந்த கன்னங்களில் வழிந்த அந்த கண்ணீர் துளிகள் மண் தரையில் விழுந்து மறைந்தன. கந்தையாவுக்கு வார்த்தைகள் வரவில்லை. அவர் அந்த பசியோடும் அவமானத்தோடும் தலைகுனிந்தபடி அந்த விருந்து வாசலை விட்டு வெளியேறினார். ஊர் மக்கள் யாரும் ஒரு வார்த்தை பேசவில்லை. அவர்களின் மௌனம் அந்த அநீதிக்கு சாட்சி சொன்னது. கந்தையா சென்ற பிறகு கோயில் கருவறைக்குள் ஒரு நிசப்தம் நிலவியது. ஐயனாரின் விழிகளில் ஒரு நிழல் படர்ந்தது. அவர் சலனமற்று இருப்பது போல் தெரிந்தாலும் அந்த கண்ணீர் துளிகள் சாமியின் இதயத்தில் நெருப்பாக விழுந்திருக்க வேண்டும். பங்காளிகள் அன்று நடந்த அவமானத்தை குறித்து எந்த பிராயச்சித்தமும் செய்யவில்லை. கிழவன் சோற்றுக்கு ஆசைப்பட்டு அசிங்கப்பட்டு போயிட்டான் என்று தங்கள் கௌரவத்தை நினைத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அன்று இரவு வானில் முழு நிலவு மறைந்திருந்தது. வடக்கூர் கிராமம் மரண அமைதியில் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் பங்காளிகளின் நிலங்களுக்கு மேலே அமைந்திருந்த கோயில் முற்றத்தில் ஒரு பேரதிர்வு நிகழ்ந்தது. அய்யனார் சிலைக்குக் கீழே பூசாரி படுத்திருந்தார். திடீரென கற்தரையிலும் மணல் பரப்பிலும் ஏதோ ஒரு கனம் கொண்ட குதிரையின் குளம்படிச் சத்தம் கேட்டது. பூசாரி பதறியடித்து எழுந்தார். அங்கு பார்த்தால் கோயில் முற்றத்தில் ஒரு பெரிய குதிரையின் காலடி தடங்கள் பதிந்திருந்தன. அவை மண் தடத்தில் அல்ல, கல்லிலும் பதிந்திருந்தன. அதைக் கண்ட பூசாரி அலறக்கூட முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்தார். காவல் தெய்வம் தன் வாகனத்தில் புறப்பட்டது. அதே சமயம் துரைச்சாமி உள்ளிட்ட பங்காளிகள் அன்று வெட்டிய கிடா படையலின் மிச்சமீதிகளை தங்கள் நிலங்களின் மேற்புறம் இருந்த காலி இடத்தில் புதைத்துவிட்டு இரவு விளக்கு வெளிச்சத்தில் தங்கள் நாளை முடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் பங்காளிகளின் நிலங்கள் அமைந்திருந்த புறவெளிப் பகுதியில் துரைச்சாமியும் சில பங்காளிகளும் கணக்கு வழக்குகளை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென அவர்களுக்கு முன்பாக ஒரு குளிர்ந்த காற்று வீசியது. அவர்கள் ஏற்றியிருந்த விளக்குகள் அணைந்தன. அடர்ந்த இருளுக்கு நடுவில் ஓர் உருவம் இல்லாத நிழல் அவர்களை சுற்றி சுழலத் தொடங்கியது. பின்புற வயலின் நடுவில் குதிரையின் உருமலும் குளம்படி சத்தமும் பலமாக ஒலித்தது. அது அவர்களுக்கு மிக அருகில் வருவது போலிருந்தது. ஆனால் உருவம் இல்லை. பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமான ஆற்றல் அவர்களை சூழ்ந்து வருவதை உணர்ந்தார்கள். யார் அது? யாராவது இருக்கீங்களா என்று துரைச்சாமி நடுங்கிய குரலில் விசாரித்தான். அவர்களுக்கு பதில் சொன்னது வானை கிழிக்கும் ஒரு ஆழமான பயங்கரமான குரல். நான் தாண்டா, நீங்க அவமானப்படுத்திய கிழவனின் காவல் தெய்வம். என் கண் முன்னால் அநீதி நடத்த எப்படிடா துணிந்தீர்கள்? நீங்க செஞ்சது அநியாயம்டா. பசின்னு வந்தவனுக்கு இப்படி பாவம் செய்யறீங்க. என் மண்ணுல என் முன்னாடியே அந்த பெரியவர அவமானப்படுத்திட்டீங்க. பங்காளிகள் அங்கே நிற்க முடியாமல் தரையில் அமர்ந்து கதறினார்கள். அந்த மிரட்டல் அவர்கள் மனசாட்சியை துளைத்தது. அவர்கள் சாமியின் கோபத்திற்கு ஆளாகியிருப்பதை உணர்ந்தார்கள். அவர்களின் நிலத்தில் நடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் காரணமே இல்லாமல் வாடிச் சுருங்குவது போல ஒரு பிரம்மை ஏற்பட்டது. தங்கள் செல்வமும் தங்கள் அதிகாரமும் அந்த ஒரே இரவில் அர்த்தமில்லாமல் மாறிவிட்டதை புரிந்து கொண்டார்கள்.
சாமியின் கோபம் அவர்களை அடித்து விரட்டியது. அவர்கள் அலறியடித்துக் கொண்டு தங்கள் வீடுகளை நோக்கி ஓடினார்கள். அன்று இரவு முழுவதும் அந்த குதிரையின் குளம்படிச் சத்தமும் சாமியின் உருமலும் அவர்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. ஐயனாரால் மிரட்டப்பட்ட அந்த பங்காளிகள் ஒருபோதும் கண்டிராத அச்சத்தை எதிர்கொண்டார்கள். பொழுது விடிந்தது. பங்காளிகள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். அவர்கள் கண்களில் இருந்த இருமாப்பும் ஆணவமும் நீங்கி அங்கே அச்சத்தின் நிழல் இருந்தது. சாமியின் கோபம் அவர்களை பாடாய்படுத்திவிட்டது. அவர்கள் செய்த ஒரே காரியம், கந்தையாவின் வீட்டை நோக்கி ஓடினார்கள். கந்தையா தன் நிலத்தில் வழக்கம் போல் அமைதியாக அமர்ந்திருந்தார். திடீரென ஊரின் பெரிய மனிதர்கள் அனைவரும் வந்து அவர் காலில் விழுந்தார்கள். எங்களை மன்னித்துவிடு கந்தையா, தெரியாமல் நாங்கள் பெரிய பாவம் செய்துவிட்டோம். சாமி நேரில் வந்தே எங்களை மிரட்டிவிட்டார். எங்க நிலம், காடு, கௌரவம் எல்லாமே சாமியோட கண் பார்வையால் அழிஞ்சு போயிடும் போல. உங்க நிலம் உங்களுக்கு சொந்தம். இனிமேல் நாங்கள் அந்த நிலத்தை ஒருபோதும் கேட்க மாட்டோம். நேத்து நடந்த அநீதிக்கு எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அழுதார்கள். கந்தையா எழுந்து நின்றார். அவர் முகத்தில் எந்த கோபமும் இல்லை. அவர் அமைதியாக கூறினார், நான் உங்களை சபிக்கவில்லை. என்னோட கண்ணீர்தான் சாமியை உங்களை தண்டிக்க வச்சிருக்கு. நான் உங்களை மன்னிச்சுட்டேன். ஆனா இனிமேல் யாரும் யாரையும் அவமானப்படுத்தக் கூடாது. ஏழையின் சோற்றை தடுக்கக் கூடாது. இதுதான் சாமி நமக்கு கத்துக் கொடுத்தது. பங்காளிகள் உண்மையாகவே மனம் திருந்தினார்கள். அன்றிலிருந்து அவர்கள் திருவிழாவில் பாகுபாடு பார்ப்பதை நிறுத்திக் கொண்டார்கள். அய்யனார் கோயில் விருந்தில் கந்தையாவுக்கு என்று தனி மரியாதை கிடைத்தது. பங்காளிகள் அந்த திகிலிலிருந்து மீண்டு வர நீண்ட நாட்களானது. ஐயனாரின் ஆக்ரோஷம் நீதி நிலைநாட்டப்படுவதற்காக எழுந்தது. ஒரு முதியவரின் கண்ணீர் ஒரு மாபெரும் காவல் தெய்வத்தை குதிரை ஏறி வரவழைத்தது. அநீதி அதிகாரத்தின் முன் தலைநிமிர்ந்து நின்றபோது நீதிக்காக தெய்வம் தலையிட்டது. வடக்கூர் கிராமம் அதன் பிறகு செழிப்போடும் அமைதியோடும் வாழ்ந்தது. இந்த சம்பவம் நமக்கு ஒரு உண்மையை புரிய வைக்கிறது. எவ்வளவு பெரிய சக்தியும் செல்வமும் இருந்தாலும் ஒரு மனிதனின் கண்ணீருக்கும் ஒரு சாமியின் மனசாட்சிக்கும் அது ஈடாகாது. நீதியை நாடும் வரை நமக்கு ஒரு காவல் தெய்வம் உண்டு.